கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வார்த்தை சங்கீதம் எழுதின புஸ்தகம் நாற்பத்தி இரண்டுல இருந்து ஒன்றாம் வசனம் சொல்கிறது, மானானது நீருடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. சங்கீதக்காரன் தாவீது சொல்றாங்க, என் தேவன் மேல என் ஆத்துமா என்ன செஞ்சு மானை போல என்னுடைய தேவன் மேல என்னுடைய பற்றுதல் இருக்குன்னு சொல்லி அதனால நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அதனால மானை குறித்து நம்ம சொல்லணும் அப்படின்னா, மா மான் வந்து அதோட உயரம் வந்து எத்தனை மீட்டர் அப்படின்னா இரண்டு மீட்டர் அளவு இருக்கு. அதோடைய எடை வந்து ஐநூத்தி அறுபதுல இருந்து எழுநூறு வரைக்கும் சொல்றாங்க. மான் வந்து எத்தனை குட்டிகள் போனா மூன்று விதமா மூணு குட்டிகள் என்ன செய்யுமா போடுமா. அடுத்தது மான் வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடியது. சரிங்க, அந்த மான் வந்து இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது இந்த மானுடைய அதனுடைய வசனத்தின்படி மானானது நீருடைய வாஞ்சித்து கதறுவது போல அது என்ன செய்யுமா, ஒரு பெரிய ஒரு காடு, அந்த காட்டு பகுதியில ஒரு வறண்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியில அது எப்பொழுதுமா எப்பொழுதும் அது என்ன செய்யும்னா தன்னுடைய தண்ணியை தேடி தேடி அது பல கிலோமீட்டர் கூட என்ன செய்யுமா, ஒவ்வொரு நாளும் அது என்ன செய்யுமா, அதை வந்து அது தன்னை பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கும். என்னை எப்பொழுது தண்ணி கிடைக்கும், எப்பொழுது ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன அளவு கூட கிடைச்சிடாதான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நொடி பொழுதிலும் தன்னுடைய விடா முயற்சியை அது எப்பொழுது என்ன செஞ்சுக்கிட்டுன்னா செய்து கொண்டே இருக்கணும். அந்த தண்ணி வந்து ஒரு இடத்துல அது கிடைச்சிட்டு அப்படின்னா அதுக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷம் அது அளவிடவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அது அந்த மானானது என்ன செய்யுமா அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குமா. அதே போலதாங்க நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம தேவனை என்ன செய்யணும், அவரை நம்முடைய ஆத்மா. ஒருவேளை மனிதனுக்கு ரெண்டு விதமான முகங்கள் உண்டு. ஒன்று வெளிமுகத்தை நம்ம எல்லாருமே நம்ம பார்க்கிறோம். உள்ளான ஒரு முகங்கள் மனிதனுக்கு உண்டு. அந்த முகங்கள் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, உள்ள அநேகர்களுடைய இருதயம், அவருடைய ஆத்மா என்ன செய்யுதுன்னா, அநேகருடைய ஆத்மா வந்து என்னன்னா கலங்கி கொண்டு இருக்கிறது, வேதனையோடு இருக்கிறது, ஏக்கத்தோடு இருக்கிறது. ஆஹ் இப்போ நம்ம எக்ஸாம்பிளா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இப்போ இப்போ ஒரு நபரோ இல்லை நம்ம ஒரு சகோதரரோ இல்லை தன்னுடைய பிள்ளையோ இல்லைன்னா தன்னுடைய கணவரோ ஒரு வெளி இடங்களுக்கு போயிருக்காங்கன்னா அவங்க எப்பொழுது வருவா என்று சொல்லி எப்பொழுதும் தாகத்தோட ஆஹ் இருப்போம் இல்லையா? அதே போல அந்த அவங்க வந்த பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி அதை வந்து யாருமே சொல்லிவிட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன செய்யும், காணப்படும். எனக்கு அன்பானவர்களே, நான் உங்களிடத்தில் சொல்றது என்ன அப்படின்னா, அதே போலதான் இந்த மானானது தன்னுடைய குட்டிக்கு எப்பொழுது என்ன செஞ்சுக்கிட்டுன்னா பயிற்சி கொடுத்து கொண்டே இருக்கணும். ஏன்னா தான் ஓடுகிற போது அதுவும் என்ன செய்யும், ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அனுதினம் என்ன செஞ்சு கொண்டிருக்காருன்னா பயிற்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்ம எப்பொழுதும் அந்த மானை போல நம்முடைய வாழ்க்கையானது என்ன செய்யணும், ம நீரோடைகளை வாஞ்சித்து அது கிடைக்கும் வரைக்கும் போராடுறது போல நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவனுடைய சமூகத்துல எப்பொழுதும் நம்மளுடைய அவருடைய சமூகத்தை நம்ம முழுமையாய் நம்மளை என்ன செய்யணும், அர்ப்பணிக்கணும். ஸோ அவருடைய சமூகத்தில் நம்ம இருந்து அவருடைய வார்த்தைகளுக்காக நம்ம ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அந்த ஒரு ஏக்கம், ஆண்டவர் இன்றைய நாள் என்னோடு பேச மாட்டாங்களா என்று சொல்லி நம்ம தாகத்தோடு என்ன செய்யணும், காணப்படும். அப்படி காணப்படும் பொழுது தேவன் நம்முடைய ஆத்துமாக்களுக்கு ஒரு நல்ல ஒரு இளைப்ப, நம்ம ஆத்துமாக்கு ஒரு நல்ல சமாதானத்தை அவர் கட்டளையிடுவார். உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானம் அல்ல, அந்த சமாதானம் ஒரு சில நொடிகள் மாத்திரமே. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய ஒரு சமாதானம் அது நித்திய நித்தியமானது, அது நிரந்தரமானது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக்கொண்டு என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையானது அந்த மானை போல நம்முடைய வாழ்க்கை தேவனை தேடக்கூடிய அந்த உணர்வுகள், தேவனை தேடக்கூடிய அந்த அந்த ஆசைகள் நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் இருக்கப்பட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு சிறப்பாக காணப்படும். Thank you.